Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முப்பது நாள் முப்பது விதமான கை டிசைனில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து கைக்கு எப்படி பைப்பிங் த்ரெட்டு வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எந்த டிசைன் வந்து தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ டைலர் கடையில் நம்ம வந்து இந்த பைப்பிங் த்ரெட்டு வச்சு ஸ்டிச் பண்ணுறது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கைக்கு ஒரு சிம்பிளான டிசைன் லிஸ்ட்டில் இந்த பைப்பிங் த்ரெட் கொடுக்கறதுமே இது ஒன்றாகும். இதுக்கு வந்து நமக்கு பைப்பிங் த்ரெட் ப்ளஸ் அந்த ஒரு சைடு டூல், அந்த ம குதர் வந்து நமக்கு தேவைப்படும் கைடு. இது பார்த்திங்கன்னா நமக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமே வர மாதிரி நமக்கு வந்து கடைங்களில் கிடைக்கும். எந்த மாதிரி கடைங்களில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ மெட்டீரியல் ஷாப் நூல், ஊசி, ஜிப் இந்த மாதிரி வாங்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கடைங்கள்லையும் கிடைக்கும். இல்லைன்னா மிஷின் ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லைங்களா, சர்வீஸ் பண்ணுற கடைங்களில் அவங்கள்ட்ட கேட்டிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். அது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து பைப்பிங் த்ரெட் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் இந்த யூஸ் பண்ணிக்கலாம். இந்த த்ரெட்டு பார்த்திங்கன்னா நமக்கு மெட்டீரியல் ஷாப்பில் கிடைக்கும். நம்ம வந்து லைனிங், லேஸ், ஃபால்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வாங்குகிறோம் இல்லைங்களா, அந்த கடைங்களில் இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட்டுன்னு கேட்டாவே வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு அளவில் வந்து நமக்கு கிடைக்கும். சுடிதாருக்கு, ப்ளவுஸ்க்கு இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சன்னமான த்ரெட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பட்டையாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பட்டையாக இருக்குது, அதை விடவும் இன்னொரு சைஸ் பெருசாக இருக்குது. இந்த மாதிரி மூணு சைஸில் வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. நான் இப்போ வந்து கையோட நீளத்துக்கு பைப்பிங் த்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் பைப்பிங் த்ரெட்டுன்னு கேட்டாவே வந்து கிடைக்கும். ரோல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இருபத்தி அஞ்சு ரூபா. இப்போ நான் காட்டினேன் இல்லைங்களா அந்த ரோல், அந்த ரோல் முழுசுமே வந்து நமக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அப்படியே வந்து ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு ரோல் அந்த மாதிரி வந்து தருவாங்க. இப்போ நம்ம கைக்கு பைப்பிங் த்ரெட் வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து நேர் பீஸ், நேரான பீஸில் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இன்ச்சு சைஸுக்கு கையோட நீளத்துக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ எடுத்துக்கிட்டே இந்த நூலை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்ச் துணி கட் பண்ணோம் இல்லைங்களா கை நீளத்துக்கு, அந்த நீளத்தில் இப்போ வந்து இந்த ரெண்டுக்கும் நடுவில் இப்படி து இந்த பைப்பிங்கை வச்சுட்டு மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு இந்த நூல் வந்து வெளியில் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒரு தையல் வந்து லைட்டாக போட்டுறேன். போட்டுட்டு அதை அப்படியே திருப்பி வச்சுட்டு இந்த சென்ட்ராக அந்த நூலை உள்ளே வச்சுட்டு இது மேலேயே வந்து அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறோம் நம்ம. இந்த பைப்பிங், அந்த நூல், அப்புறம் வந்து அந்த துணி, அந்த துணி வந்து இப்படி ரெண்டாக மடித்த மாதிரி இருக்கணும். அந்த நூல் வந்து உள்ளார இருக்கணும். அதை ஒட்டியே வந்து தையல் போடணும். நீங்கள் கேப் விட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பைப்பிங் த்ரெட் வந்து அழகாக வராது. நல்லா அந்த நூலை ஒட்டியே வந்து தையல் வர மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இன்னொரு தடவை நான் வந்து காட்டுறேன். இப்போ ஒரு இன்ச்சு கிளாத்து கைக்கு கை நீளத்துக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு கிராஸ் பீஸ் தேவையில்லை. கைக்கு நம்ம வந்து நெக்குக்கு வச்சு தைக்கிறதுக்கு தான் கை கிராஸ் பீஸ் தேவைப்படும். இப்போ இதில் நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நம்ம ஒரு சைடு குதர் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இது சீக்கிரமாக கொஞ்சம் நூல் வந்து கழண்டுட்டு கழண்டுட்டு வர மாதிரி இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கே நூல் விட்டு விட்டு நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா நூல் வந்து கழடாமல் இருக்கும். இப்போ அதே மாதிரியே இந்த மேலே இருந்து நான் வந்து திருப்பியும் வந்து தையல் போட ஆரம்பிக்கிறேன். இந்த நூலை நம்ம மேலே வந்து ஒரு கட்டு கட்டாமல் அப்படியே தைச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்து அது கொஞ்சம் நழுவிட்டு நழுவிட்டு போக வாய்ப்பு இருக்கும், ஸ்டிஃபாக நிற்காது, கொஞ்சம் கீழே இறங்கிக்கும். அதனால தான் மேலே ஒரு தையல் தைச்சிட்டு அதுக்கப்புறமே கீழே இருந்து தைங்க அப்படிங்கிறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா நூலை ஒட்டி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே ஈஸி தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இப்போ யாராவது உங்களுக்கு ப்ளவுஸில் எனக்கு பைப்பிங் த்ரெட் வச்சு கொஞ்சம் சாரீ கிளாத்லேருந்து கட் பண்ணி பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கைக்குக்கும் நெக்குக்கும் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக அதுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம செய்கிற வேலையை விட இது கொஞ்சம் அதிகமான வேலை அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக இதுக்கு வந்து ஐம்பது ரூபாய் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது நார்மலாக நூல் இல்லாமல் பைப்பிங் தைக்கிறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சார்ஜ் எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நூல் கொடுத்து சன்னமாக அழகாக வந்து தைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேத்துக்கு இது மாதிரி வந்து பெரிய கடைங்களில் தான் வந்து தைச்சி தருவாங்க பைப்பிங் த்ரெட் வச்சு நல்லா அழகாக. சின்ன கடைங்கள்லாம் தைக்க மாட்டாங்க, அதுவும் வீட்டில் தைக்கிறவங்க சுத்தமாக தைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதை மாற்றுறதுக்காக நம்ம வந்து இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிள். நீங்கள் எதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு யங்கான ஒரு பீப்புளாக இருந்தாலும் சரி, ஓல்டு பீப்புளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து இந்த க நீங்கள் வந்து கைக்கு வச்சு தைக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் சுடிதாருக்கு தான் வந்து இது வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இதே மெத்தடில் நீங்கள் வந்து ப்ளவுஸ்க்கும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இதை வந்து நான் கையில் வந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக நான் விட்டு தெ கட் பண்ணியிருக்கிறேன் இந்த கீழே மடித்து தைக்கிறதுக்காக. அந்த இடத்துல அரை இன்ச் கேப்புக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிடுறோம். இன்னொரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ண பைப்பிங்கை சுடிதாரோட அந்த மெயின் கிளாத்தோட மேல் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த நூல் வந்து மேல் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த பிசுரெல்லாம் கீழே இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து திருப்பியும் நீங்கள் அந்த நூலை ஒட்டியே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ராவாக வர்றது எல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இந்த மாதிரி வந்து நல்லா நூலை ஒட்டி இருக்கணும், பிசுறு வந்து கீழே இருக்கணும். இப்போ அடுத்தது லைனிங் இதுக்காக கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த லைனிங்கை வச்சு நம்ம இதில் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ லைனிங் அடிப்பக்கம் போயிடணும். இந்த மெயின் கிளாத்து திருப்பி போட்ட மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக ஈவனாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமேலு அதே மாதிரியே அந்த நூலை ஒட்டியே நீங்கள் தையல் போடுங்க. ஏன்னா அந்த நூலை ஒட்டியே நமக்கு தையல் வர்றது நல்லாவே தெரியும். அப்படி போடுறப்ப நமக்கு அந்த நூல் தடுத்துக்கும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இந்த சைடு நம்ம வந்து கொண்டு வர மாட்டோம். ஆனால் நீங்கள் எப்போ போட்டாலுமே அந்த நூலை ஒட்டி தான் போடணும். இன்னொரு தடவை திருப்பி பார்த்துக்கோங்க, இந்த நூலை ஒட்டி துணி வந்திருக்கா இல்லையா அப்படின்னு. ஏதாவது உங்களுக்கு லூஸ் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல திருப்பியும் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு இப்போ அதை திருப்பி விட்டுட்டு திருப்பி நான் இப்போ வந்து நூலோட ஒட்டின மாதிரி ஒரு ஊசியோட தையல் வந்து போடுறேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நூலையும் அந்த துணியையும் தனியாக எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி ஊசியோட ஒரு தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பைப்பிங் த்ரெட்டும் அந்த மேலே இருக்கிற கிளாத்தும் ரெண்டுமே வந்து நல்லா தனியாக வந்து தெரிகிற மாதிரி சன்னமாக அழகாக இருக்கும். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது இதே மாதிரியே இன்னொரு கையிலையும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பேக்கில் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அந்த பைப்பிங் மட்டும்தான் தெரியும். ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கே. உங்களுக்கு ப்ளைனாக இருந்தது அப்படின்னா இந்த கையை இன்னுமே நல்லா பார்க்குறக்கு பளிச்சுன்னு தெரியும். இது ஒரு மல்டி கலர் கை அப்படிங்கிறதுனால நமக்கு பைப்பிங் வந்து ஓரளவுக்கு தெரியும், இருந்தாலும் வந்து ப்ளைனில் வந்து இன்னுமே பளிச்சுன்னு தெரியும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே வந்து இந்த பைப்பிங் த்ரெட் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சேம் இதே மெத்தடு தான் நம்ம வந்து அதே நேர் பீஸுக்கு பதிலாக கிராஸ் பீஸ் கட் பண்ணி அதில் நூலை வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து கழுத்தில் ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தில் மேல் பக்கம் வச்சு தைச்சிட்டு அதை அப்படியே திருப்பி போட்டு லைனிங்கில் உள் பக்கமாக வச்சு தைச்சோம் அப்படின்னா அந்த கழுத்துக்கும் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ அதே மாதிரியே வந்து இன்னொரு கிளாத்தையும் நான் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு நான் நம்ம அதே மாதிரி ஃபஸ்ட்டு எப்படி நூலை ஒட்டி தையல் போட்டோமோ அதே மாதிரி நூலை ஒட்டி இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து பார்க்குறக்கே இது ரொம்ப டைமிங்கெல்லாம் நமக்கு வந்து ஆகாது. எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படி தான் வந்து ஆகும் டூல்ஸை மாற்றி அதுக்கப்புறமேல் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ தனியாக தெரிகிற அந்த பைப்பிங்கை அப்படியே திருப்பி போட்டு அந்த லைனிங்கையும் இதையும் ஒட்டுக்கா வச்சுக்கிட்டு அந்த நூல் கிளாத்தை ஒட்டி பைப்பிங்கை ஒட்டியே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன தையல் வந்து போட்டுடுறோம், ஊசியோட தையல். பாருங்கள், இப்போ போடுறப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த குத இந்த குதிர் வந்து இந்த நூலுக்கு இந்த பக்கமும் வராது, அந்த சைடும் வந்து போக வாய்ப்பில்லை. அதனால அப்படியே ஒட்டி அழகாக போட்டு வந்தோம் அப்படின்னா அந்த தையல் பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம போட்டாலுமே வேர் பண்ணும்போதுமே வந்து இந்த பைப்பிங் கொடுத்தது ரொம்ப நீட்டாக இருக்கும். நான் வந்து சுடிதாருக்கு எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் வந்து கஸ்டமருக்கு பைப்பிங் த்ரெட்டு தான் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். நெக்குக்கு, கைக்கு, இதுக்கு எல்லாமே முன்னாடி வந்து ஒரு சிம்பிளான டிசைன் வச்சு கொடுப்பேன். பாருங்கள், இந்த பைப்பிங் எவ்வளோ அழகாக தனியாக வந்து தெரியுது அப்படின்னு.
இப்போ பேக்லேயுமே நமக்கு பார்த்திங்கன்னா அந்த பின்னாடியுமே அந்த பைப்பிங் கலர் மட்டும்தான் தெரியும். இதுக்கப்புறமேல் நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமே வேஸ்ட் கிளாத் எல்லாமே கட் பண்ணி விட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து இன்னமும் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோஸ் காத்துட்ருக்குது. இது பார்த்திங்கன்னா டிசைன் நம்பர் பதினாறு, கைக்கு பைப்பிங் த்ரெட் எப்படி கொடுத்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி போட்ட பதினஞ்சு விதமான கை டிசைன்ஸும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் முப்பது நாள் முப்பது வகையான கை டிசைன் அப்படின்னு கொடுத்து அதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.